காலையிலேயே குடி நினப்பு. இருக்கட்டும் இருக்கட்டும், ஒரு நாள் நான் பத்ரகாளி ஆட்டம் ஆடி உங்களை அடக்கலன்னு வைங்கள, என் பேரு கலை இல்ல, சொல்லிட்டேன்.
மாட்டிக்க.
போங்க. ஐயா போங்கங்க.
போறேன்டி போறேன்.
காலையிலேயே இரிட்டேட் பண்ணிக்கிட்டு. ச்சே.
எப்பா பேய் போயிடுச்சு. ஐயோ, இந்தம்மா இந்தம்மா, சீக்கிரம் சீக்கிரம் பாருமா, வேகமா பாருமா.
ஆ ஆ 4845.
ஆமாம்மா ஆமாம்மா, அதேதாம்மா, அதுதான் சொன்னா. ட்ரை பண்ணுமா. ஐயோ
மாமா ஓப்பன் ஆயிடுச்சு மாமா.
சூப்பர்மா சூப்பர்மா சூப்பர்மா, சீக்கிரம் பாருமா. அம்மா பாத்ரூம்ல இருந்து வரத்துக்குள்ள போன வைக்கணுமா, கொஞ்சம் சீக்கிரம் பாரு.
ஆ இதோ ஒரு நிமிஷம்
என்னாச்சுமா, சீக்கிரமா.
மாமா. தாஸ்ன்னு ஒரு நம்பருக்கு அடிக்கடி பேசியிருக்காங்க. நாங்க போய் பார்த்த அந்த நகைக்கடைக்காரரோட நம்பரா தான் இருக்கணும். அந்த ஆளு எதுவுமே தெரியாதுன்னு எங்ககிட்ட சாதிச்சிட்டாரு. நான் அந்த கடைக்கு 10:30 மணி போல போனேன். ஆனா 10 நிமிஷத்துலயே வெளியே வந்துட்டேன். ஆனா 10:44க்கு அந்த நம்பர்ல இருந்து அத்தைக்கு கால் வந்திருக்கு. அப்ப நான் வெளியே வந்ததுமே அந்த ஆளு அத்தைக்கு கால் பண்ணி அப்டேட் பண்ணிருக்காரு.
ஏம்மா நீ கரெக்டா தான் யோசிக்கிற, அப்போ அதுதான் இருக்கும். சீக்கிரமா.
இருங்க மாமா, நான் இது ஒரு போட்டோ எடுத்துக்கிறேன்.
ஆ சரிம்மா.
அப்படியே பணம் டிரான்ஸ்ஃபர் பண்ணிருக்காங்களான்னு பார்த்தா அதையும் போட்டோ எடுத்துக்கிறேன்.
ஆ சரிம்மா, சீக்கிரம் சீக்கிரமா.
இதை கொஞ்சம் பிடிங்களேன்.
ஆ அம்மா போட்டோ எடுத்துட்டியாம்மா?
இதோ லாஸ்ட் மாமா.
முடிஞ்சிருச்சாம்மா?
ஆ முடிஞ்சது மாமா.
ஓகேம்மா.
அதே நம்பருக்கு பணமும் டிரான்ஸ்ஃபர் பண்ணிருக்காங்க மாமா.
அப்ப கன்ஃபார்மா அந்த ஆளதாம்மா இருக்கும், விடாதம்மா.
சரிங்க மாமா, நீங்க கொண்டு போய் போனை வச்சிருங்க.
ஆ ஆ சரிம்மா.
Thanks மாமா.
ஐயோ நீ வேற சும்மா இருமா.
இது போதும்.